நேற்றைய தினம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் 127வது பிறந்த நாள் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல கொண்டாடப்பட்டிருக்கிறது. சிறப்பு விருந்தினராக ஆளுநர் RN Ravi அவர்கள் கலந்து கொண்டு பேசியிருக்காங்க. அவர் சொல்லும் போது சொல்லியிருக்காரு, சார், 1942ற்கு பிறகு காந்தியின் அந்த சுதந்திர போராட்ட மூவ்மெண்ட் வந்து பெருசா பயன் அளிக்கல. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோடைய அந்த INA, Indian national ஆர்மியின் அந்த முழு தீவிரமான செயல்பாட்டால தான் இந்தியாவிற்கு சுதந்திரமே கிடைத்திருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு தன்னுடைய கருத்தை பதிய வச்சிருக்காரு. இந்த செய்தியை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவதுங்க, Jawaharlal Nehru Discovery of India எழுதினார். டிஸ்கவரி ஆஃப் இந்தியான்னா கண்டு உணர்ந்த இந்தியான்னு தமிழில் மாற்றிருக்காங்க. அவர் அப்போ தான் நான் இந்தியாவை புரிந்து கொண்டேன்னு ஜவஹர்லால் நேரு புத்தகம் எழுதுகிறார். நேதாஜிகிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதக்கூடாது அப்படின்னு. நேதாஜி சொன்ன பதில், வெளிநாட்டுக்காரன் தாங்க புதுசாக டிஸ்கவரி ஆஃப் இந்தியா எழுதணும், நான் ஏன் எழுதணும் அப்படிங்கிறது தான் நேதாஜினுடைய பதில். ஏன்னா நேருவியன் பீப்புளுக்கு அவர்களுக்கு இந்தியாவை கண்டுபிடிக்க வேண்டி இருந்தது, நேதாஜிக்கு அந்த அவசியம் இருக்கவில்லை. காந்தி தலைவரான பிறகு கோகலே அவர்கிட்ட சொன்னது, நீ இந்தியா முழுக்க சுற்றுப்பிரயாணம் செய்துவிட்டு வந்த பிறகு தலைமையை எடுத்துக்கொள், நீ முதல்ல இந்தியாவை புரிந்து கொள்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் காந்தி இந்தியா முழுக்க டிராவல் பண்ணார். டிராவல் பண்ணிட்டு வந்து காந்தி கொடுத்ததாக ஒரு statement, every Hindu is a coward, every Muslim is a bull அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததாக சொல்லுவார். ஆகினால்தான் சிறுபான்மை தாஜா அரசியலுக்குள்ள காந்தி போனார். ஆனால் நேதாஜி எந்த காலத்திலையும் தவறான அரசியல் பண்ணவே இல்லை. காந்தி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமைக்கு போட்டி இருந்தது. போட்டி போட்டவர்கள் ரெண்டு பேர், ஒன்று பட்டாபி சீதாராமையா, இன்னொன்று நேதாஜி. மக்கள் நேதாஜியை வெற்றி பெற வைத்தார்கள். காந்தி பட்டாபி சீதாராமையாவுக்காக வேலை பார்த்தார். என்ன சொன்னார்? பட்டாபி சீதாராமையானுடைய தோல்வி என்னுடைய தோல்வி அப்படின்னு சொல்லி, அப்புறம் காந்தி இதை விரும்பவில்லை என்பதால் நேதாஜி வெற்றி பெற்றும் அந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதாங்க வரலாறு. அதனால நேதாஜி தான் நாட்டுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்தார் என்பது, காந்தியால் நேதாஜியை வெற்றி கொள்ள முடியவில்லை என்பது சரித்திரத்தில் பதிவு செய்யப்பட்ட உண்மை. அதைத்தான் ஆளுநர் சொல்லியிருக்கிறார். காந்தி இன்ஸ்பயர் பண்ணல அப்படிங்கிறது தான் பட்டாபி சீதாராமையனுடைய தோல்வி. அப்ப பட்டாபி சீதாராமையான தோல்வியிலிருந்து என்ன புரிந்து கொள்ளுகிறது? காந்தி வந்து இன்ஸ்பயர் பண்ணவில்லை சுதந்திர போராட்டத்தை என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேற எதை புரிந்து கொள்ள வேண்டும்? அதுதானே உண்மையை சொல்லியிருக்கிறார். சரி, நேதாஜி ஃபைல்ஸ் யார் சார் முதல்ல கொண்டு வந்தா?
மோடி அரசாங்கம் வந்த பிறகுதான் நேதாஜி ஃபைல்ஸ் வெளியில ஆயிருக்கு, இல்லை வெளியில ஆயிருக்காது. நேதாஜியுடைய மர்ம மரணம் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அவருக்கும் அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசுக்கும் ஜவஹர்லால் நேருவுக்கும் உள்ள டீல் என்ன என்பது இன்ன வரைக்கும் ரகசியமாக இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நேதாஜி ஃபைல்ஸ் இன்னைக்கு இப்பதான் வெளியில வந்திருக்கு. மோடி அரசாங்கம் வந்த பிறகுதான் அந்த கர்தவ்ய பாத் அந்த இடத்துல ஒரு பெரிய நேதாஜி சிலை வைக்கப்பட்டு, அதாவது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த அரசாங்கம் வந்த பிறகு உண்மையான சுதந்திர போராட்ட வீரர்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது, அவர்களை தெரிய வைத்துக் கொண்டிருக்கிறது. நம்ம ஆளுநர் இன்னைக்கு பேசியிருக்கிறார் இல்லையா, இந்த ஆளுநர் தமிழகத்தில் உள்ள அறியப்படாத சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி பெரிய டாக்குமெண்ட் பண்ணியிருக்கார். தன்னுடைய யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இவர் தான் சான்சலர் கொடுத்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட 100க்கும் மேற்பட்ட அறியப்படாத சுதந்திர போராட்ட வீரர்களை நம்ம ஆர்என்டவி வந்த பிறகுதான் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது பற்றி இதுக்கு முன்னால் அதை பற்றி யாரும் கவலைப்பட்டதே இல்லை. அதனால ஆளுநர் கரெக்ட் ட்ராக்ல சில விஷயத்தை பேசிக்கொண்டிருக்கிறார். காந்திக்காக பேசுறவங்க யாரா இருக்கும்? இன்னைக்கு தேதியில காங்கிரஸ் காந்தியை மறந்து விட்டது. காந்தி வந்து ராமராஜ்யம் பேசினார். அந்த ராமராஜ்யத்தை இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறவர் நம்முடைய நரேந்திர மோடி.
பிரதமர் மோடி.
காங்கிரஸ் அதை விட்டு விட்டது. காந்தி கிராமராஜ்யம் பேசினார், காந்தி கிராமராஜ்யம் பேசினார், கிராமராஜ்யத்தையும் காங்கிரஸ் விட்டு விட்டது. காந்தி என்னென்ன விஷயம் பேசினாரோ அதுக்கெல்லாம் எதிராக, அதாவது குவிட் இந்தியா மூமெண்ட் காந்தியை நடத்தினார். 1942 காந்தி நடத்தின அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை காங்கிரஸ்காரர்களை போட்டு கொடுத்தவனுக்கு பேர் கம்யூனிஸ்ட் கட்சி. அருண் ஷோரி அன்னைக்கு இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லியில் 8 வாரம் தொடர்ந்து இவர்கள் எப்படி காட்டி கொடுத்தார்கள்ங்கிறத பற்றி கட்டுரை எழுதியிருக்கிறார். காங்கிரஸ் எப்படி காட்டி கொடுத்தது, காங்கிரஸ் எப்படி கம்யூனிஸ்ட். இன்னைக்கு கம்யூனிஸ்டுக்கு காந்தி மேல பாசம். இன்னைக்கு ஜனவரி 30ஆம் தேதி வந்தாச்சுன்னா நம்ம திமுக காரர்களுக்கு காந்தி மேல பேசம் வந்து விடுகிறது. ஆஹா காந்தியை கொண்டவன் இவன் அப்படின்னு ஒரு பாசம் வந்து விடுகிறது. அதனால இந்த திமுக காரர்கள், இந்த கம்யூனிஸ்ட்காரர்கள், இந்த சோசலிஸ்ட்காரர்கள் இவர்களெல்லாம் நேற்று வரை காந்தியை எதிர்த்தவர்கள் தான். காந்தியை ஆதரித்து வந்த காங்கிரஸ் இன்னைக்கு காந்தியை கைவிட்டு விட்டது. அதனால அந்த உண்மையைத்தான் நம்மளுடைய மேதக ஆளுநர் சொல்லி இருக்கிறார். அதாவது ஒரு விஷயம் அவர் நேதாஜியை பற்றி சொன்னார்னா என்ன அர்த்தம்னா, இனிமேல் நீ இதெல்லாம் ஸ்டடி பண்ணுன்னு அர்த்தம். ஸ்டடி பண்ணா நமக்கு தெரியும். என்னன்னா, நேதாஜியினுடைய போராட்டம் தான் இந்த நாட்டுக்கு வந்து வெளியில உள்ளவர்களையும் புலம்பெயர்ந்தவர்களாலையும் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு போராட முடியும் என்று காமிக்க வச்ச ஒரு இயக்கம் நேதாஜியினுடைய இயக்கம். ஒரு இந்தியன் ஆர்மி என்று ஒன்றை உருவாக்கி கொண்டு அதில் ஒரு கிட்டத்தட்ட 50,000 பேரை கொண்டு வந்து என்னால் வெளியில் உள்ளவர்களை சேர்க்க முடியும், என்னால் இந்த நாட்டுக்கு மீது போர் தொடுக்க முடியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்து மேலே போர். நான் பெட்டிஷன் போடலைங்க. அவர் 1985ல் காங்கிரஸ் ஆரம்பித்ததனுடைய காரணம் பெட்டிஷன் போடுவதற்காக.
1885
ஏன் நான் ஒரு உண்மையை இங்கே சொல்லுகிறேன். 885ல் காங்கிரஸ் ஆரம்பிக்கப்பட்டது. 89ல் காங்கிரஸ் கட்சி 14 மொழிகளில் ஒரு பேம்ப்ளெட் இஷ்யூ பண்ணாங்க. அந்த பேம்ப்ளெட்டினுடைய முதல் கேள்வி என்னென்றால் நீ யார் அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. அதற்கான பதில் நான் ஹிந்து. ரெண்டாவது கேள்வி, ஹிந்து என்றால் யார்? ஹிந்து என்றால் இமயம் முதல் குமரி வரை பரந்துபட்ட இந்த தேசத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் ஹிந்து. 1889ல் காங்கிரஸ் 14 மொழியில். மூணாவது கேள்வி என்னன்னா, அப்படியானால் இந்த நாட்டில் இருக்கும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஹிந்து இல்லையா? ஆம், அவர்களும் இந்துக்கள் தான். இது காங்கிரஸ் கட்சியினுடைய பதில். இது எங்கேயாவது ரெக்கார்ட் ஆயிருக்கான்னு பாருங்க. இது நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் போட்ட சுப்பிரமணிய சிவாவுடைய புஸ்தகத்தில், new century book house communist கட்சிக்காரர்கள் அவர்கள் இதை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ அந்த வழித்தடத்திலிருந்து மாறிப்போனது நேருவியன் காங்கிரஸ். அதை நீங்கள் புரிந்து கொள்ள. காந்தியன் காங்கிரஸே ஒரு காலத்தில் தீவிரவாதிகளை என்டர்டெயின் பண்ணாத காங்கிரஸ். 1920 வரைக்கும் திலகர் இருந்த காங்கிரஸ் வேற, 20க்கு அப்புறம் காந்திகிட்ட வந்த காங்கிரஸ் வேற. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திலகர் காங்கிரஸ் வந்து சத்ரபதி சிவாஜி விழாவை நடத்தினது. திலகர் காங்கிரஸ் வந்து விநாயகர் சதுர்த்தி விழாவை நடத்தினது. திலகர் காங்கிரஸ் வந்து முஸ்லீம் பேம்பரிங் பண்ணவே இல்லை. காந்தி கோகுலை சொல்லி இங்கெல்லாம் சுற்றிட்டு வந்த பிறகு பேம்பரிங் ஆரம்பித்தார். ஆனால் அந்த பேம்பரிங் விஷயத்தில் எந்த இடத்துலையுமே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பண்ணவே இல்லை. நேதாஜியினுடைய இன்ஸ்பிரேஷனாக அவரே சொல்லுகிறார், சுவாமி விவேகானந்தரை தன்னுடைய இன்ஸ்பிரேஷனாக சொல்லுகிறார். எந்த இடத்துலையும் காந்தி அப்படி சொன்னதில்லை. அதனால் இந்த டிஃப்ரென்ஸு இன்னைக்கு விவேகானந்தரனுடைய இன்ஸ்பிரேஷன் பெற்ற RSS இயக்கம் தான் இன்னைக்கு நாட்டை வாழ்வித்து கொண்டிருக்கிறது, காங்கிரஸ் இல்லை. அதனால் சரித்திரத்தை நாம் ரீவிசிட் பண்ண வேண்டும். நான் இன்னும் ஒரு வார்த்தை என்ன சொல்லுவேன்னா, பிரிட்டிஷ்காரன் எழுதி காங்கிரஸ்காரர் என்டோஸ் பண்ண ஹிஸ்டரி என்பது அதுக்கு பேர் ஹிஸ்டரி கிடையாது, ட்விஸ்டரி.
ட்விஸ்டரி. இந்த ட்விஸ்டரியை மீண்டும் நாம் ஹிஸ்டரி ஆக்க வேண்டுமென்றால் நம்ம ஆர்.என். ரவி மாதிரி பல பெரியவர்கள் உண்மையை போட்டு உடைக்க வேண்டும். அதற்காக ஒரு நல்ல உண்மையை ஆர்.என். ரவி தாட் ப்ரோவோக்கிங் உண்மையை சொல்லியிருக்கிறார். நாம் இனிமே ரீவிசிட்டிங் ஹிஸ்டரி அதை பண்ண வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. அதற்கான காலகட்டம் கடந்த 2 நாளைக்கு முன்னாலே வந்தாச்சு. அதை நோக்கி நாம் போக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
சார், நீங்க இப்படி சொல்றீங்க, இப்போ இந்தியாவின் தேசப்பிதா மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா?
சார், ஒரு பாரத மாதா, அதாவது இது என்னைக்கோ உள்ள நாடு சார். சுதந்திரத்துக்கு பிறகு வந்தவர்களை போல் இந்த நாட்டுக்கு பிதான்னு சொல்கிறத விட பைத்தியக்காரத்தனம் இந்த நாட்டுக்கு கிடையாது. இந்த மாநாட்டுக்கு பாரத மாதா இருக்கலாம், ஆனால் பிதா இருக்க முடியும்னு நான் நம்பவில்லை.